Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மிரட்டப்பட்ட vijay tv, நிறுத்தப்பட்ட Neeya Naana நிகழ்ச்சி. இந்த அளவுக்கு ஒரு நிகழ்ச்சியே தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்களே, அந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில என்ன பேசப்பட்டுச்சு? அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பாஜகவுடைய நிர்வாகிகள் யாரெல்லாம் கலந்துகிட்டாங்க? குறிப்பா அந்த ஆனந்தன் ஐயாசாமின்னு ஒருத்தர் கலந்துகிட்டாரு, இவர் யாரு? ஏன்னா இந்த நேரத்துல alisha abdullah, பாஜகவுடைய நிர்வாகி alisha abdullah, அவங்க ஒரு விஷயத்தை இன்னைக்கு உளறி கொட்டி பாஜக ஒட்டுமொத்தமா போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த Neeya Naana நிகழ்ச்சி சம்பந்தமான முழுமையான விவரங்களை தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஒரு சின்ன அறிவிப்பு ஒன்று கொடுத்துட்றோம். சமீபத்தில் நம்ம ஒரு பதிவு கூட போட்டிருந்தோம். சமீபத்தில் ஆம்பூர்ல ஒரு மதரசா ஆண்டு விழா நிகழ்ச்சிக்காக நம்ம Pettai Tv யை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு அங்கே பேசியிருந்தோம். அது வெறும் மதரசா மட்டும் இல்ல, ஒரு போதை மறுவாழ்வு மையமும் அவங்க சேர்ந்து நடத்துறாங்க. போதையால வாழ்க்கையை தொலைச்ச பல பேர் அங்க அந்த அந்த வகுப்புல படிச்சு அவங்க மனிதர்களா திரும்பி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோ எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு போன இடத்துல எங்களால் வீடியோ எடுக்க முடியல. அதனால ரமலான் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த மதரசாவுக்கு நம்ம போய் அந்த மறுவாழ்வு மையத்திற்கு போய் அங்க யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த போதையால எவ்வளவு அவங்க வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கு, அவங்க குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இனி யாருமே அந்த போதையை நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்ற அளவுக்கு ஒரு ஆவண தொகுப்பு, ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு வீடியோ நம்ம பண்ண இருக்கிறோம். அதனால ரமலான் முடிஞ்சு கூடிய சீக்கிரம் நம்ம Pettai Tv யில் அந்த வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி எல்லா நண்பர்களும் நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். சரி, இப்போ அந்த Neeya Naana நிகழ்ச்சிக்கு வரும். நீ vijay tv சார்பில் மார்ச் பன்னெண்டாம் தேதி அவங்களுடைய சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. இந்த மாதிரி vijay tv சார்பில் Neeya Naana நிகழ்ச்சி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரப்போகுது, பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Neeya Naana நிகழ்ச்சி வரப்போகுது. இதோட தலைப்பு வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்கள் இதை எதிர்ப்பவர்கள் அப்படின்ற தலைப்புல வீடியோ வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த Neeya Naana நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பல பேருமே அங்க போய் gopinath கூட செல்ஃபி எடுத்துலாம் சோசியல் மீடியால போட்டிருந்தாங்க. அப்போ ஒரு நல்ல தலைப்பு, இந்த இந்த ஒரு ஒரு மாசமாவே தமிழ்நாடு அரசியல் இதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்குது. மும்மொழி சம்பந்தமா போயிட்டு இருக்குது, இந்திய ஆதரவு இந்திய திணிப்புன்னு சொல்லி போயிட்டு இருக்குது. அப்ப இது சம்பந்தமா ஒரு Neeya Naana வந்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லி பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா அந்த ப்ரோக்ராம் வரவே இல்லை. அதுக்கு பதிலாக என்னாச்சு, சமையல் ப்ரோக்ராமா நீ Neeya Naana வருது. சமையலை ரசிப்பவர்கள் அதை ஆதரிப்பவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்புல ஒரு Neeya Naana வருது. அந்த நிகழ்ச்சியில போய் பார்த்தோம்னா மீன் தொக்கு எப்படி வைக்கிறது, வெங்காய தொக்கு எப்படி வைக்கிறது, இந்த வெங்காய தொக்கு வச்சா ஆறு மாசம் கெட்டு போகாம இருக்கும், பிரியாணிக்கு பிரியாணிக்கு என்னென்ன ரெசிபி போடணும், மீன் தொக்குக்கு என்னென்ன ரெசிபி கலந்து சாப்பிடணும்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம ஒரு சமையல் நிகழ்ச்சி இந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிய வருது, இந்த Neeya Naana நிகழ்ச்சி மிரட்டப்பட்டு அந்த இடத்துல ஒளிபரப்பாம தடை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியில வருது. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பல பேர் அதுக்கப்புறமா அவங்களுடைய கருத்துக்களை, இந்த நிகழ்ச்சி வெளியில வரல அப்படின்னு தெரிஞ்சோன்னே அப்போ அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பல பேர் அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. குறிப்பா ஒன் இண்டியா சேனல்ல நெறியாளராக பணி செஞ்ச சகோதரர் ஜெயலானி அவர் அவருடைய கருத்து சொல்றாரு. நான் அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டேன், அந்த விஷயம் பல விஷயங்களை அந்த இடத்துல நாங்கள் பேசணும், ஆனா அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கும் போது அதுல பேசக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது இந்த ப்ரோக்ராம் வெளியில வருமா, ஏன்னா பல இதுக்கு முன்னாடி எத்தனையோ ப்ரோக்ராம்ல தடை செஞ்சிருக்காங்களே, இந்த அளவுக்கு பாஜகவுக்கு எதிராக அந்த ப்ரோக்ராம் போயிட்டு இருக்குது, மும்மொழியை மும்மொழியை ஒட்டுமொத்தமா இங்க காலி பண்ணியிருக்கிறாங்களே, தமிழ்நாடு அரசியல் மிகச்சரியா போயிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி போயிட்டு இருக்குது. அப்ப இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுமா அப்படின்னு எனக்குள்ள ஒரு சந்தேகம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லயே எனக்கு தோணுச்சு. நான் நினைச்ச மாதிரியே இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு வராம ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜெயிலானி அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு ஒரு ரவின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரர் ஒருத்தர் கலந்துக்கிட்டாரு. அவரு கோபிநாத் கூட செல்ஃபி எடுத்து அந்த அங்க களத்துல செல்ஃபி எடுத்த போட்டோவை போஸ்ட் பண்ணிட்டு நானும் அங்க கலந்துக்கிட்டேன், பல விஷயங்களை பேசிட்டு பட்டோம், ஆனா திடீர்னு பார்த்தா அப்படி தடை செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட பல பேர் பேச சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்க என்னெல்லாம் நடந்துச்சு, இன்னும் அங்க உள்ள போனவங்க அங்க அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்க எல்லாம் சொன்னதுக்கு பிறகு மும்மொழியை ஆதரிப்பவர்கள் மும்மொழியை எதிர்ப்பவர்கள் அப்படின்ற டாபிக்ல அங்க நடந்திருக்குது. ஆனா அந்த மும்மொழி கொள்கையை ஆதரிப்பவர்கள் இந்திய ஆதரிக்கிறவங்கன்னு சொல்லி வராங்கல்ல, அதுல பல பாஜகவுடைய நிர்வாகிகளும் அந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த ஷூட்டிங் நடந்தது மார்ச் மூணாம் தேதி இந்த ஷூட்டிங் நடந்திருக்குது. அந்த ஷூட்டிங் நடந்து ஷூட்டிங் அப்புறம் எடிட்டிங் முடிஞ்சு எல்லாமே எங்களுக்கு ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ப்ரோக்ராம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஒளிபரப்பாகிறோம்னு சொல்லி தான் அவங்க பன்னெண்டாம் தேதி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அந்த ப்ரோக்ராம் வரப்போகுதுன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மூணாம் தேதி நடந்த அந்த ஷூட்டிங்ல என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இந்தி இந்திக்கு ஆதரவா பேசுறவங்க, மும்மொழிக்கு ஆதரவா பேசுறவங்க அங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய வாதம் எல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, தனியார் பள்ளியிலலாம் பிள்ளைங்களாம் படிக்கலையா, தனியார் பள்ளியில படிக்கிறாங்க, அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இந்த மும்மொழி கிடைக்கக்கூடாதா, அவங்க அறிவுல தேர்ச்சி அடையக்கூடாதா அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கும் போது இங்க எதிர்த்தரப்புல வந்த மக்கள் ஒரு நியாயமான கேள்விகளை வைக்காங்க. ஏங்க தனியார் பள்ளியில மும்மொழி கத்து தராங்க அப்படின்னா அந்த மும்மொழியை படிச்சாதான் இங்க பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்க எந்த ஒரு நமக்கு திட்டமிடலும் கிடையாது. இங்க Tamil ஆங்கிலம் இதுல இங்க அவங்க பாஸ் ஆனாதான் அவங்க பாஸ் ஆறது. அங்க தேர்ட் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது, அது எந்த மெட்ரிகுலர் பள்ளியில தேர்ட் லாங்குவேஜ் அவங்க படிச்சாலும் படிக்கிறானாலும் அவங்களுக்கு இந்த கல்வி தான் முக்கியமே தவிர அதனால எந்த ஒரு அறிவுமே வளர்ந்து போறது கிடையாது. தனியார் பள்ளிகள் அவங்களுடைய லாப நோக்கத்துக்காக, அது மூலியமா ஒரு டியூஷன் ஃபீஸ் வாங்குறதுக்காக, அது மூலியமா தங்களோட ஃபீஸ் அதிகரிச்சுக்காக தான் அந்த பணத்தை வாங்குனாங்களே தவிர அதனால இங்க எந்த ஒரு லாபமும் கிடையாது. மூன்றாவது ஒரு மொழியை ஒருத்தர் படிச்சாரு, இந்திய ஒருத்தர் படிச்சாரு, இதனால அவர் வாழ்க்கையில மேம்பட்டாரு, கல்வியில மேம்பட்டாருன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆதாரத்தை உங்களால காட்ட முடியுமான்னு சொல்லி இப்படி தவறமான கேள்விகள் அந்த இடத்துல முன் வச்சிருக்காங்க. இப்போ இந்த இந்திய ஆதரவாளர்கள், மும்மொழி ஆதரவாளர்கள் அடுத்து அவங்களோட ஆர்குமெண்ட் அங்க வைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்துக்கு நார்த் இந்தியாவுக்குள்ள நம்ம போனோம்னா அங்கே நம்ம ரொம்ப பல இடங்களை பாதிக்கப்படுறோம். ஒரு சிறுநீர் வந்துட்டா, ஒரு யூரின் வந்துட்டா கூட இங்கே பாத்ரூம் எங்கே போகிறதுன்னு எங்களால் கேட்க முடியல. அந்த அளவுக்கு ஹிந்தி தெரியாம நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா? வட மாநிலங்கள் பல ஊருக்கு போனதுக்கு பிறகு நீங்களால ஒரு டீ கூட வாங்கி சாப்பிட முடியலங்க, எனக்கு ஒரு டீ வேணும் அப்படின்னு போய் கேட்க என்னால் ஹிந்தியில கேட்க முடியல அப்படின்னு சொல்லி இந்தியால என்ன சாதிக்க முடியும், வெறும் யூரின் போறதுக்கும் டீ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் இந்த இந்தி பிரயோஜனம் அப்படிங்கிற லட்சணத்துல தான் அங்க பாஜக நிர்வாகிகள், அங்க இருக்கக்கூடிய இந்திய ஆதரவாளர்கள், மும்மொழி ஆதரவாளர்கள் அங்க பேசியிருக்கிறாங்க. இப்போ எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நம்ம பிள்ளைங்க இங்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க அங்க போய் தரமான வாதத்தை முன் வச்சிருக்கிறாங்க.
ஏங்க அப்ப வெறும் யூரின் போறதுக்கும் டீ படி டீ குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஹிந்தி பிரயோஜனப்படுமா? உங்களுக்கு யூரின் தான் போகணும் அப்படின்னா அங்க வெறும் இப்படி விரலை காட்டினாலே போதுமே, எங்க போகணும் அப்படின்னு கேட்டா வேர் is going அப்படின்னு மாதிரி வெறும் விரலை காட்டிட்டு இருந்தாலே எப்ப அவனுக்கு ஒண்ணுக்கு வருது போல இருக்கு, அந்த பக்கம் போ இங்க போ அப்படின்னு சொல்லி அவன் அழகா இடத்த காமிச்சு விட்டுருவான். இல்ல டீ அப்படின்னாலே இன்னைக்கு இந்தியா முழுக்க எங்க போனாலும் டீ அப்படின்னாலே புரிஞ்சு போயிடும். இல்ல சாய் அப்படின்னா எல்லாருக்குமே புரிஞ்சு போயிடும். டீன்னு சொன்னாலே உங்களுக்கு ஈஸியா டீ கிடைச்சிருவான். அப்போ வெறும் டீயை குடிக்கிறதுக்கும் ஒண்ணுக்கு போறதுக்கும் தான் இவ்வளவு மொழி இந்த இடத்துல திணிச்சிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லி இப்படி லாஜிக்கான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. இப்போ இது மாதிரியான பல கேள்விகளுக்கு அங்க இருக்கக்கூடிய இந்த மும்மொழி ஆதரவாளர்கள் பாஜக நிர்வாகிகள் பதில் சொல்லாததால இந்த ப்ரோக்ராம் மட்டும் வெளியில வந்துச்சுன்னா நம்மளோட இங்க பிரச்சாரம் இங்க ஒட்டுமொத்தமா காலி. நம்ம இங்க இதுக்காக எவ்வளவு பெரிய பிரச்சாரங்களை அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறோம். கையெழுத்து இயக்கம்னு சொல்லி கையெழுத்து வாங்குறோம். ஆறு நாள்ல பத்து லட்சம் கையெழுத்து, எட்டு லட்சம் கையெழுத்துன்னு சொல்லி பல பில்டப்பை காட்டுறோம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு முட்டாய் கொடுத்து பிஸ்கட் கொடுத்துலாம் நம்ம கையெழுத்து வாங்கி இந்த அளவுக்கு மும்மொழியை இன்னைக்கு நம்ம கொண்டு வர பாக்குறோம். ஆனா அந்த Neeya Naana வெளியில வந்துச்சுன்னா நம்ம டோட்டல் காலி நம்ம அப்படின்னு சொல்லி அதுல கலந்துகிட்ட நிர்வாகிகள் மேலிடத்துக்கு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதனாலதான் இந்த நிகழ்ச்சி மிரட்டப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் அவங்களுடைய கருத்துக்களை இங்க முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி Neeya Naana இங்க என்ன நல்லா ப்ரோக்ராம் பண்ணியிருக்கான்னு பார்த்தாங்கன்னா நீட்டு சம்மந்தமா, ஏன்னா Neeya Naana ஒரு டாப் ஒரு காமனான ஒரு டிபேட் ஷோ, அதுல சமூக அக்கறையோட பல நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்போ நீட்டு சம்பந்தமா ஒரு ப்ரோக்ராம் ஒரு நடத்தப்பட்டுச்சு. நீட் ஆதரவாளர்கள் நீட் எதிர்ப்பவர்கள் சொல்லி ஒரு டாபிக் நடத்தப்பட்டது. அந்த இடத்துல கோபிநாத் ஒரு பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அந்த இடத்துல இந்த மாதிரி நீட்டால இது கிடைக்கும் அது கிடைக்குன்றீங்களே, இந்த பொண்ணு நீட்ல பெரிய அளவுல எழுநூறுக்கு அறுநூறுக்கும் மேல மார்க் மார்க் எடுத்த ஒரு பெண், பெரிய அளவு டாப் ரேங்க்ல ரேங்க் வாங்கின ஒரு பெண்ணு. இப்படி ஒரு ரேங்க் எடுக்கும் போது நம்ம பெரிய அளவுல கொண்டாடணும். ஒரு வாட்ச்மேனுடைய மகள் நீட்டில் சாதிச்சுட்டா, இப்ப சாதாரண பிள்ளைங்க கூட, ஒரு ஏழை பிள்ளைங்க கூட இன்னைக்கு டாக்டர் அவருக்கு எந்த தடையும் இல்லை, அந்த அளவுக்கு நீட் எக்ஸாம் அவ்வளோ சிறப்பு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளாம் ஒரு காலத்துல பாராட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த பொண்ணோட நிலைமை என்ன நீங்களே கேளுங்கன்னு சொல்லும் போது அந்த பெண் அந்த இடத்துல சொல்றாங்க, நான் டாப் ரேங்க் வாங்கினேங்க, ஆனா வாங்கினாலும் பணம் கட்டினாதான் காலேஜில் இடம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டதால இங்க என்னால படிக்க முடியாதல நான் யுக்ரைன் போய் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அவங்களுடைய நிலைமையை சொல்றாங்க. அப்போ நீட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரே ஒரு எழுநூறுக்கு ஒரு மதிப்பெண் தான் வாங்குறாரு, எழுநூறுக்கு அஞ்சு மதிப்பெண் தான் வாங்குறாரு அப்படின்னாலும், ஒருத்தர் எழுநூறுக்கு அறுநூத்தி ஐம்பது மார்க்கு அறுநூத்தி எண்பது மார்க் வாங்கினாலும் யாரால பணம் கட்ட முடியுமோ அவங்க தான் அந்த மருத்துவக் கல்லூரி உள்ள போக முடியும். இப்படி பணம் இருப்பவர்கள் மேல் வர்க்கத்தினர் மட்டும் படிக்கிறதுக்கு தான் இந்த நீட் எக்ஸாம்ன்றதை Neeya Naana நிகழ்ச்சி அம்பலப்படுத்துச்சு. அப்போ Neeya Naana நிகழ்ச்சி நீட் எக்ஸாம் அம்பலப்படுத்திருக்குது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி இங்க பல நாளா ஒரு கதை சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கொரோனாவுடைய டைம்ல ஒரு Neeya Naana நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க. அந்த கொரோனாவோட டைம்ல இந்த கொரோனாவால பாதிக்கப்பட்ட மக்கள் கொரோனாவில் உதவி செய்த சமூக பணியாளர்கள் அப்படின்னு ஒரு டாபிக்ல ஒரு Neeya Naana நடத்தி அதுல கலந்துகிட்ட பல பேர் சொன்னாங்க, எனக்கு இஸ்லாமியர்கள் தான் வந்து உதவி செஞ்சாங்க, ஒரு இஸ்லாமிய கார் டிரைவர் எனக்கு உதவி செஞ்சாரு, சாமி மாதிரி வந்து எனக்கு காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா பேசுனாங்க.
எஸ்டிபிஐ, தமுமுக இது மாதிரியான இஸ்லாமிய அமைப்புகள் களத்துல வந்து பாதிக்கப்பட்டவங்களுடைய உதவி செஞ்சாங்க, அந்த சடலங்களை அடக்கம் பண்ற உதவி செஞ்சாங்கன்னு சொல்லி இப்படி பல கருத்துக்கள் சொன்னதால இங்க சினிமாக்கள் இத்தனை நாளா இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள்னு சொல்லி ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாங்களே, அதெல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டு சாமானிய மக்களுக்குமே இஸ்லாமியர்கள் நம்ம நண்பன் தானே, நம்ம எல்லாம் ஒன்னா தானே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு அழகான புரிந்துணர்வு ஏற்பட்டது. இப்படி பல நிகழ்ச்சிகள் மூலியமா Neeya Naanaவால் நல்ல புரிதல், அடிக்கடி இந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகள் வந்துட்டு இருக்கோம். அப்படி இந்த மும்மொழி நிக நிகழ்ச்சி மூலியமா ஒரு நல்ல புரிதல் ஏற்பட ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஆனா அங்க வந்திருந்த பாஜக நிர்வாகிகளால எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல. இப்படி ஒரு ப்ரோக்ராம் வெளியில வந்துச்சுன்னா இதை பார்க்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்கு ஐயோ இந்த நீ இந்த மும்மொழி நமக்கு தேவையே கிடையாது, தமிழ்நாடு அரசு சரியா தான் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு மக்கள் நம்ம காலங்காலமா இந்த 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 இந்தி திணிப்பு எதிர்க்கிறோமே, இது மிக சரியான ஒரு போக்கு தான் சொல்லி எல்லாருக்குமே இந்த புரிதல் ஏற்பட்டுரும். அப்ப நம்ம கையெழுத்து இயக்கம் நடந்து ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறதால தான் மிரட்டி இந்த ப்ரோக்ராமை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்ற கருத்துக்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பார்க்கப்படுது. இதுல குறிப்பா ஆனந்தன் ஐயாசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜகவுடைய நிர்வாகி இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியுமே இப்ப வெளியில வந்திருக்கு. இந்த ஆனந்தன் ஐயாசாமி யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து பாஜகவில் இப்ப சமீபத்துல ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விங் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க அண்ணாமலையால. annamalai அவரோட ஐடி விங், வார் ரூம்னு சொல்லி பல குரூப் வச்சிருப்பார்ல, அதுல ஸ்டார்ட் அப் விங் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அந்த ஸ்டார்ட் அப் விங்குக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் தான் இந்த ஆனந்தன் ஐயாசாமி. இவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கக்கூடிய ஒரு நபர். தென்காசியில பாஜகவில் இவர் தான் ஒரு முக்கியமான ஒரு நபரா இருக்கிறாரு. annamalai என் மண் என் மக்கள் பயணம் போகும்போது தென்காசியில இவர் தான் எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுத்தாரு. ஆளுநர் ரவி தென்காசிக்கு போகும்போது இவர் தான் இந்த ஆனந்தன் ஐயாசாமி தான் எல்லா ஏற்பாடும் செஞ்சு கொடுத்தாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்க பாஜக சார்பில் இவர் தான் போட்டியிடுவார்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டப்பட்ட ஒரு நபர், பாஜகவில் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு நபர். அப்ப இந்த ஆனந்தன் ஐயாசாமியும் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்கிறாரு. இப்படி எந்த பாஜக நிர்வாகிகள், அந்த மும்மொழி ஆதரவாளர்கள், இந்தி திணிப்பு ஆதரவாளர்கள், இவங்க யாருமே அங்க சரியான முறையில் பதில் சொல்ல முடியல. அப்ப நம்ம பதில் சொல்ல முடியாம அவமானப்பட்டு வந்தோமே, இந்த நிகழ்ச்சி மட்டும் ஒளிபரப்பாச்சுன்னா பாஜகவுடைய ஒட்டுமொத்த அரசியலுமே காலி. அப்போ இங்க திமுக இது சாதகமா போயிருங்கிறதால விஜய் டிவிக்கு அழுத்தம் கொடுத்து தான் இந்த நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இன்னைக்கு பெரிய அளவுல பரவலா இருக்குது. இது ஏதோ சாதாரணமா ஒரு கற்பனையிலேயோ ஒரு அனுமான கருத்தா சொல்றது இல்ல, பாஜகவுடைய வரலாறு அதுதானே. ஒண்ணும் இல்லைங்க, சமீபத்துல விகடன் விகடன் சார்பில் ஒரு கார்ட்டூன் ஒன்று வெளியிடுறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டாங்க, அவங்கள்ட்ட முறையான ஆவணங்கள் இல்லைன்னு சொல்லி நாடு கடத்தப்பட்டாங்க. கையில காலில் விலங்கு போட்டு ஒரு கைதிகள் மாதிரி, ஒரு அடிமை மாதிரி, ஒரு விலங்கு மாதிரி நாடு கடத்தப்படுறாங்க. இதை எதிர்த்து மோடி எந்த ஒரு விஷயத்தையுமே இங்க பேசாம இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இதை குறிப்பிடக்கூடிய விதத்துல மோடிக்கு கை விலங்கு போட்டிருக்கிற மாதிரி ஆனந்த விகடன் சார்பில் ஒரு கார்ட்டூன் வெளியிடுறாங்க. உடனே annamalai ஒன்றிய ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அண்ணா எல் முருகன் ஜி, இந்த மாதிரி ஆனந்த விகடன் தொடர்ந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஐசா கர்த்தா ஒய்சா கர்த்தான்னு சொல்லி ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. எழுதணும்னா மறுநாள் பார்த்தோம்னா இணைய விகடனோட இணையதளமே முடக்கப்படுது. அப்படி கருத்து சுதந்திரத்தை இங்க முடக்கக்கூடிய ஒரு வேலைகளை ஈடுபட்டாங்க. அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் அவங்க போராடின கதை நடந்துச்சு.
ஏன் பிபிசி பிபிசி குஜராத்ல எப்படியாப்பட்ட அராஜகம் நடந்துச்சு, அங்க மதத்தின் பேர்ல மக்களை எப்படியெல்லாம் போட்டு நாசப்படுத்தினாங்க, அதுல நரேந்திர மோடிக்கு எந்த அளவுக்குலாம் பங்கு இருந்தது, பாஜக நிர்வாகிகளுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருந்தது, விஸ்வ இந்து பரிஷத்துக்கு எந்த அளவுக்கு பங்கு இருந்ததுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா அம்பலப்படுத்தினாங்க பிபிசி டாக்குமெண்ட்ரி. அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியை ஒட்டுமொத்தமா தடை செஞ்சு பிபிசி அலுவலகத்தின் மேல பல வகையில ரெய்டு நடத்தின ஒரு கூட்டம் தான் இவங்க கூட்டம். அதனால இந்த கூட்டம் இதை செய்யறதுக்கெல்லாம் இவங்கெல்லாம் துணிஞ்சு கூட பார்க்க மாட்டாங்க. இப்ப எல்முருகன் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இது மாதிரியான நிகழ்ச்சிகள், இது மாதிரியான ஆன்லைன்ல நடக்கக்கூடிய ஷோ, இதெல்லாமே இது annamalai யோட அழுத்தத்தால பல நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி தடை செய்யப்பட்டு இருக்குது. சரி, இந்த இடத்துல நமக்கு ஒண்ணு தோணலாம், சரிங்க ஆனந்த விகடன் லாக் பண்ணாங்க, ஆனந்த விகடன் உடனே கோர்ட்டுக்கு போய் அவங்களுக்கான நீதி வாங்கிட்டாங்களே, அந்த மாதிரி விஜய் டிவி போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு எண்ணம் தோணலாம். ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கணும், ஆனந்த விகடன் அப்படிங்கிறது அவங்க அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு ஒரு நிறுவனம் தான். அவங்களுடைய செய்திகள் எல்லாமே ஒரு அரசியல் ஒரு அரசியல் சார்ந்து தான் அந்த செய்தி இயங்குது. அப்போ அவங்களுக்கு அரசியல் கருத்து போடுறதால அவங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் முக்கியங்கிறதால அரசியல் ரீதியாக அது கழுத்து நெரிக்கப்படுதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் நீதி வாங்கிட்டு வராங்க. ஆனா விஜய் டிவி அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம் கிடையாது. அது ஒரு பொழுதுபோக்கு நிறுவனம், ஒரு டைம் பாஸ்க்காக நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்களுக்கு இந்த அரசியல் கருத்து அப்படிங்கிறது ஒரு ரெண்டாம் பட்ச ஷோ தான். அப்போ ஒரு ரெண்டாம் பட்ச ஷோக்காக நம்மளுடைய மெயின் பேஸை நம்ம இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் விஜய் டிவி அந்த மிரட்டலுக்கு பணிஞ்சு போயிருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி ஆனந்த விகடன் கோர்ட்டுக்கு போனாங்களே, ஏன் விஜய் டிவி கோர்ட்டுக்கு போகல அப்படின்னா விஜய் டிவியால இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகவே முடியாது. ஏன்னா விஜய் டிவியை இன்னைக்கு ஜியோ நிறுவனம் விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. இப்போ விஜய் டிவியோட ஹாட் ஸ்டாரை இப்போ ஜியோ நிறுவனம் விலை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. அப்போ ஜியோ நிறுவனம் அம்பானியோட நிறுவனம், அம்பானிஜி எங்க மோடிஜிக்கு ஜிகிடி தோஸ்து. அதனால விஜய் டிவியில இந்த மாதிரி ஒரு ஷோ ஒளிபரப்பாதுன்னு சொன்னேன்னா அவங்க தடை செய்யறதுக்கு தான் அதில் வாய்ப்பு இருக்கே தவிர அந்த தடை மீறி அவங்க கோர்ட்டுக்கு போறதுக்கோ எங்க போறதுக்கோ எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. எப்படி என்டிடிவி முடக்கப்பட்டதோ, என்டிடிவியில் ஒரு நாள் ஒரு கரு ஒரு காலத்துல நியாயமான கருத்துக்கள் என்டிடிவியில் வந்துருந்துச்சு. ரவீஷ்குமார் மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த இடத்துல இருந்து மக்களுக்கான கருத்துக்களை பேசினாங்க. ஆனா அந்த என்டிடிவி என்னைக்கு அதானி விலை கொடுத்து வாங்கினாரோ இன்னைக்கு அந்த என்டிடிவி ஒரு முழுக்க ஒரு பாஜகவோட IT wing மாதிரி தான் இன்னைக்கு அந்த என்டிடிவி செயல்படுது இல்லையா? அதனால இந்த இடத்துல விஜய் டிவியை அம்பானி வாங்கினதுக்கு பிறகு அங்க ஒரு நியாயமான கருத்து வரும், அவங்க கோர்ட்டுக்கெல்லாம் போவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கறதுல நியாயமே கிடையாது. ஓகே, இப்போ இந்த நேரத்துல தான் நம்ம அக்கா alisha abdullah, பாஜகவுடைய விளையாட்டு பிரிவுல முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய annamalai க்கு நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய நம்ம alisha abdullah அவங்க ஒரு கருத்து ஒன்று வேகமா பேசுறாங்க. இந்த மாதிரி Neeya Naana நிகழ்ச்சி, இந்த alisha abdullah அக்கா இவங்க யாருன்னு தெரியும்ல, இந்திக்கு மட்டும் கத்துக்கிட்டீங்கன்னா யாராவது ரேப் பண்ண வந்தாங்கன்னா நீங்க இந்தியில பேசுனாலும் அவன் பயந்து ஓடிடுவான்னு சொல்லி ஒரு அறிவுபூர்வமான கருத்து சொன்னாங்களே, ஒரு அறிவாளி, அந்த அறிவாளி தான் alisha abdullah. இந்த alisha abdullah என்ன சொல்றாங்கன்னா, Neeya Naana நிகழ்ச்சியில கலந்துருக்கு எனக்கும் அழைப்பு வந்துச்சு. இந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா மார்ச் மூணாம் தேதி ஷூட்டிங் நடந்துச்சு, மார்ச் ஒன்னாம் தேதி எனக்கு கால் வந்தது, நீங்களும் அந்த Neeya Naana நிகழ்ச்சியில கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் வந்தது. நான் என்ன பண்ணேன், இருங்க கொஞ்ச நேரம் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்களாம் நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போதான் அவங்க பல திடுக்கிடும் தகவல்கள் சொன்னாங்க.
இந்த Neeya Naana நிகழ்ச்சி நடக்குது, இதோட ப்ரொடியூஸ் வந்து Neeya Naanaவுடைய அந்த ப்ரொடியூஸ் கம்பெனி நடத்துறாங்க. ஆனா அந்த ஷோவை டைரக்ஷன் பண்றது திமுக தான் டைரக்ஷன் பண்றாங்க. திமுகவுடைய ஆளுங்களை ஃபுல்லா உள்ள இறக்கிட்டாங்க. ஃபுல் செட்டப்போட தான் அந்த ப்ரோக்ராம். அதாவது இன்னும் ஷூட்டிங்கே நடக்கல, ஷூட் நடக்க போறது மார்ச் மூணாம் தேதி, ஒன்னாம் தேதி உங்களுக்கு இவ்வளவு தகவல் வந்துடுச்சான். திமுக ஃபுல் செட்டப்போட பண்றாங்க. இந்த செட்டப் எந்த அளவுக்குன்னா ஒரு அப்பாவையும் பொண்ணையும் களத்துல இறக்க போறாங்க. இந்த அப்பாவும் பொண்ணும் அந்த ஷோல வந்து கலந்துப்பாங்களாம். ஃபர்ஸ்ட் வந்து மும்மொழிக்கு ஆதரவா பொண்ணு பேசுவாங்களாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த பொண்ணு ஃபுல்லா பேசிடுவாங்களாம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல தான் அந்த அப்பாவை பேச விட போறாங்களாம். அந்த அப்பா என்ன சொல்லுவாராம், இந்த மாதிரி மும்மொழியால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லைங்க, என் பொண்ணு என் பொண்ணு மும்மொழி தான் படிச்சுட்டு இருந்துச்சு, இன்னைக்கு என் பொண்ணை கூப்பிட்டு ஏமா நீ படிச்சிட இந்தியில ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுமான்னு கேட்டா அது கூட என் பொண்ணுக்கு தெரியல, அந்த இந்தியால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, இருமொழியால தான் இங்க எல்லாமே சாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தந்தை பேச போறாரு. அப்போ முழுக்க முழுக்க திமுகவுடைய ஸ்கிரிப்ட்ல தான் அந்த ஷோ நடத்துனாங்க, இன்னைக்கு தடை செஞ்சோன்னு திமுக கதறிட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லி alisha அப்துல்லா ஒரு அறிவுபூர்வமான ஒரு கருத்தை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அங்க ஒரு ஷூட்டிங்கே நடக்கல, ஆனா இவங்க இவங்க கற்பனையில பேர்பட்ட கதைகள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதான் alisha அப்துல்லா நோக்கி பல கேள்விகள் இங்க எழுதப்பட்டு இருக்குது. சரிங்க, ஷூட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ கற்பனை கதைகள் அவங்க உள்ள இருந்து உங்களுக்கு இவ்வளோ தகவல் வந்திருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ ஷூட்டிங் நடந்து உள்ள இவ்வளோ கருத்துக்கள் அங்கே பேசப்பட்டிருக்கு, நிகழ்ச்சி இந்த தேதியில ஒளிபரப்பாகும்னு சொல்லப்பட்டிருக்கு, ஆனா நிகழ்ச்சி ஒளிபரப்பாம தடை செய்யப்பட்டிருக்குது. இந்த தடைக்கு யார் காரணம்? யாரு மிரட்டலால அந்த ஷோ ஒளிபரப்பப்படல? இந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் நெருக்கப்படுது, இதை பத்தி என்ன சொல்ல போறீங்க? அப்ப உள்ள என்ன நடந்துச்சு, இந்த டேட்டாவை சொல்லுங்க alisha அப்துல்லா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அலிஷாவை நோக்கி பல கருத்துக்கள் கேள்விகள் இன்னைக்கு கேட்கப்பட்டு இருக்குது. அது இல்லாம அன்னைக்கு அலிஷா ஒரு வார்த்தையை விட்டு மாட்டிக்கிட்டாங்க. என் பொண்ணு வந்து மும்மொழியில படிச்சிச்சு, அந்த பொண்ணுக்கு பார்த்தா இன்னைக்கு ஹிந்தி கூட தெரியல, அந்த அளவுக்கு அது பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி அலிஷாவை ஒரு கருத்து சொல்லிட்டாங்க. அது நியாயமான கருத்து தானே, ஹிந்தி கத்துக்கிட்டாங்க, மும்மொழியா கத்துக்கிட்டாங்க, அதனால என்ன பிரயோஜனம், அதனால ஏதாவது இந்த இதனால இந்த பிரயோஜனம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது டேட்டா இருந்தா பரவாயில்ல, எந்த ஒரு டேட்டாவும் இல்லை. அப்போ உள்ள நடந்தது இதெல்லாம் நடந்துச்சு திமுக ஸ்கிரிப்ட்னு சொல்லி கற்பனையில சொல்றாங்க. ஆனா அங்க உள்ள என்ன நடந்துச்சு, இங்க இவ்வளவு இவ்வளவு பெரிய ப்ரோக்ராம் நடந்தோம், அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு, இதை பத்தி பேசுங்க, உள்ள என்ன நடந்துச்சுன்னு பேசுங்கன்னு சொல்லி இன்னைக்கு அலிஷாவை நோக்கி பல வகையான கருத்துக்கள் கேட்கப்பட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல இங்க Neeya Naanaன்னு ஒரு நிகழ்ச்சி தடுத்து நிறுத்தப்பட்டது, அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னா இது ஏதோ ஒரு நிகழ்ச்சி ரத்து செய்யப்படல, இங்க ஜனநாயக உரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கு, ஒரு ஜனநாயக உரையாடல் ரத்து செய்யப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கறது அதுக்கு அர்த்தம். அப்ப தொடர்ந்து பாஜக இது மாதிரியான போக்குகளை செயல்படுறாங்க, பிபிசியை லாக் பண்றாங்க, இவங்களுக்கு எதிராக யாராவது பத்திரிகையாளர்கள் பேசினா அவங்களுடைய மொபைல்ல ஸ்பைவேர் மூலியமா அதை நோட்டம் பார்க்கக்கூடிய வேலைகள் ஈடுபடுறாங்க, ஆனந்த விகடன் ஒரு கார்ட்டூன் வெளியிட்டா அதை தடை செய்யக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாங்க, என்டிடிவி மாதிரியான முக்கியமான நிறுவனங்கள் முடக்கப்பட்டு இருக்கு. இப்படி கருத்து சுதந்திரத்தை தொடர்ந்து இவங்க நசுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மக்கள், இந்திய மக்கள் இதுக்கு எதிராக கண்டிப்பா குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி குரல் கொடுத்தா மட்டும்தான் இது மாதிரியான ஜனநாயக உரிமைகள் மீட்டெடுக்கப்படும் அப்படிங்கிறதா இங்க கலை யதார்த்தம். இதுல கடைசியா ஒரே ஒரு வார்த்தை நம்ம சொல்லி முடிக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தேர்தலோட நேரத்தில் டிவிகள் பார்த்துட்டு இருப்போம், தேர்தல் நிலவரம் யார் அதிமுக வெற்றியா திமுக வெற்றியா மாறி மாறி செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். இவங்க வெற்றி, இவங்க சன் டிவியில் பார்த்தோம்னா திமுக ஜெயிக்கிற மாதிரி காட்டுவாங்க, ஜெயா டிவியில் பார்த்தோம்னா அதிமுக ஜெயிக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனா ஒரு கப்ப ஒரு கட்டத்துல திமுக தோக்குற மாதிரி ஒரு கட்டம் வந்துருச்சுன்னா உடனே அந்த லைவை கட் பண்ணிட்டு சன் டிவியில் சமையல் நிகழ்ச்சி ஓடும். அதே மாதிரி அதிமுக பார்த்தோம்னா அதிமுக ஜெயிக்கிற மாதிரி காட்டுவாங்க, ஒரு கட்டத்தில் அதிமுக தோத்து போகுது அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் கட் பண்ணிட்டு உடனே அங்கே சமையல் நிகழ்ச்சி ஓடும்.
அப்போ இவங்க தோத்து போறாங்கன்னா அங்கே சமையல் நிகழ்ச்சி ஓடும். ஆனால் இன்னைக்கு Neeya Naanaல மும்மொழி சம்பந்தமா ஒரு நிகழ்ச்சி பே- பேசப்பட்டது. அந்த நிகழ்ச்சிக்கு பதிலாக இன்னைக்கு ஒரு சமையல் நிகழ்ச்சி அங்கே ஒளிபரப்பு ஆகுது அப்படின்னா இங்க தோத்து போனது விஜய் டிவியில் ஜனநாயகம் தோத்து போயிருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.